Jammu and Kashmir pahalgamல இருபத்தாறு பேர் பயங்கரவாதிகளால கொல்லப்பட்டாங்க. அஹ் India வுல அமைச்சரவை கூட்டம் வந்து நடந்தது, எதிர்கட்சிகள் அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்தது. அதே மாதிரி நேற்று ஹை லெவல் மீட்டிங் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல பாதுகாப்புத்துறை அமைச்சர், முப்படை தலைமை தளபதி எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமா.
முழு சுதந்திரம் கொடுக்க போறதா பிரதமர் மோடி வந்து அறிவிச்சிருந்தாரு.
ம்.
அந்த எங் எந்த இடத்துல தாக்குதல் நடத்த போறீங்க, எந்த நேரத்துல தாக்குதல் நடத்த போறீங்க, அந்த இலக்கு என்னங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணலாம், என்ன வகையான தாக்குதல்ங்கிறத நீங்களே முடிவு பண்ணலாம், முழு சுதந்திரம் நாங்க வந்து கொடுக்குறோம், நாட்டை காப்பாத்துற பொறுப்பு குழுதான் இருக்குன்னு சொன்னாரு அவரு.
ம். ம்.
இப்ப எப்ப வேணாலும் தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லிட்டு பாகிஸ்தானும் தயார் நிலையில தான் வந்து இருக்காங்களாம்.
ஆமா.
அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளார தாக்குதல் நடத்தப்படலாம்னு சொல்லிட்டு pakistan வந்து வெளிப்படையா வந்து சொல்லியிருக்காங்க.
அவங்க உளவு பார்த்த தகவல் படி எங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கு India தயாராகிட்டு இருக்காங்கன்னு பாகிஸ்தானே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால எப்ப வேணா தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படிங்கிற ஒரு போயிட்டு இருக்கு.
ஆமா இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன, ராகுல் காந்தி நேத்து உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருந்தாரு.
ம்.
அங்க வந்து pahalgamல கொல்லப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு போய் ஆறுதல்லாம் வந்து சொன்னாரு. சொன்னப்ப இது காலதாமதம் நம்ம ஏற்படுத்தக்கூடாது, நம்ம நிச்சயம் பதிலடி வந்து கொடுத்தே ஆகணும், இதுக்கு வந்து ஆளும் அரசு என்ன பண்ணாலும் எதிர்கட்சிகள் நாங்க முழு ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா.
ஏன்னா நம்ம கொடுக்குற பதிலடிங்கிறது எதிர்காலத்துல பயங்கரவாதிகளுக்கு துணியே வரக்கூடாது, அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் அந்த துணி வந்து ஏற்படக்கூடாது, அதனால காலதாமதம் இதுல வந்து செய்யவே கூடாதுன்னு சொல்லிட்டு கருத்து வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் சர்வதேச நாடுகள்லாம் India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இந்த டென்ஷன் அதிகரிச்சுட்டு இருக்குல்ல, அதை வந்து நீங்க குறைக்கணும், அது ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான குரல்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கால இருந்தும் pakistan கிட்டயும் India கிட்டயும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி சவுதி அரேபியா, குவைத் போன்ற நாடுகள் எல்லாம் பிரச்சனையை நீங்க வந்து சுமூகமா பேசி தீர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரியான குரல்களை கொடு-, சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சர்வதேச அளவுலையும் இது வந்து ரொம்ப முக்கியமான கவனிக்கப்படுற விஷயமா மாறிட்டு வருது.
ம். இருக்கு. இருந்தா கூட எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி பயங்கரவாதி தாக்குதல் India வில் நடத்தப்பட்டதோ அப்ப எல்-, அப்ப எல்லாமே India வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க pakistan மேல.
ம். ம்.
அதனால உறுதியா நடவடிக்கை எடுக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. பார்க்கலாம்.
ஓகே.